Hello viewers, நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
சந்திப்போமா அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. கௌதம் விடுமுறை நாட்கள் கடந்த நிலையில் பெங்களூரு செல்ல ஆயத்தமானான். அனைவரும் பிரியா விடை கொடுத்து அனுப்ப தியாவோ, இப்போ போயிட்டு அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே வந்துடுவல்ல என்று மனம் பொறுக்காமல் கேட்டாள். அவ்வளோ சீக்கிரம் கஷ்டமாச்சே, ட்ரை பண்ணுறேன் என்று சொல்லி புஜத்தில் இரண்டு அடியை பெற்று கொண்டவன் தேர்வு முடிந்த அடுத்த நாள் வருவதாக ப்ராமிஸ் செய்துவிட்டு சென்றான். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நெருங்க அதற்கான மாதிரி தேர்வுகள் நடந்தது. அன்று கணிதத்தை கத்தி கத்தி பதிய வைத்து கொண்டிருந்தாள் திவி. கணிதம் என்ற வார்த்தையை கேட்டாலே திவிக்கு வேப்பிலையாக கசக்கும். அவளை பார்த்து சிரித்து கொண்டே தன்யாவும் ஒரு ஸ்கொயரின் பரப்பளவை கணக்கிட்டு கொண்டிருந்தாள். என்னடி இது டேன் எக்ஸ் காட் எக்ஸ்னு நேத்துல இருந்து காட்டு காட்டுன்னு காட்டுது சை என்றபடி கையில் வைத்திருந்த பென்சிலை விட்டெறிந்தாள். அதையும் பார்த்துவிட்டு தன்யா அமைதி காக்க, ஏய் கேனச்சி, மேத்தமெட்டிக்ஸில் போய் மொட்டையா மக்கப் பண்ணால் எப்படி புரியும் என்றவாறு அமர்ந்தாள் தியா. சரி இங்க தா, நான் சொல்லித்தரேன் என்று கையில் வைத்திருந்த நோட்டு புத்தகங்களை வாங்கி அவளுக்கு விளக்க ஆரம்பித்தாள். வெகு நேரம் தியாவை கவனித்தவள் ஒரு கட்டத்தில் களைத்து போக, போதும் தாயே, என்னால் இதுக்கு மேலே முடியல, அனுமார் வாலாட்டம் நீளமாக போய்கிட்டே இருக்கு, எவன் கேட்டான் அந்த கருமத்தை, எனக்கு பசிக்குது, நான் கேண்டீன் போகிறேன், நீங்கள் வந்தா வாங்க வராட்டி போங்க என்று எழுந்து சென்று விட, இவளை திருத்தவே முடியாது, வாடி நம்மளும் போய் சாப்பிட்டு வரலாம், எக்ஸாம் ஹாலை வேற தேடணும் என்று தன்யா கூற சிரித்துவிட்டு தியாவும் உடன் சென்றார். மூவரும் பலவாறு கதை பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடித்தவுடன் விரைந்து சென்று எக்ஸாம் ஹாலை தேட ஒரு வழியாக திவியும் தன்யாவும் ஒரு ஹாலிலும் தியா வேறு ஹாலிலும் போடப்பட அங்கே சென்று அமர்ந்து கொண்டனர். வினாத்தாள்கள் கொடுக்கப்பட திவியின் நிலையோ ஐயோ பாவம் என்றிருந்தது. மூன்று மணி நேரம் ரணமாக கழிந்தது. ஹால் மேற்பார்வையாளர் பதினைந்து நிமிடங்கள் உள்ளது என அறிவித்த மறு நிமிடம் முதல் முதல் ஆளாக வெளியேறினாள் திவி. அதன் பிறகு இரு தோழியரும் ஆற அமர வந்து சேர்ந்தனர். தியாவும் தன்யாவும் ஏதேதோ வினாக்களை பற்றி உரையாட, எவன் எக்கேடு கெட்டா எனக்கு என்ன என்று தன் போக்கில் நடந்தாள் திவ்யா. மூவரும் பார்க்கிங்கில் சைக்கிளை எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி முன்னேறினர். போகும் வழியில் தன்யாவை அவள் வீட்டில் விட்டுவிட்டு இருவரும் சைக்கிளை தள்ளியபடி நடக்க, திவி, என்ன இன்னைக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க மாதிரி தெரியுது, எக்ஸாம் நல்லா பண்ணுறதுக்கு இவ்வளோ துள்ளி குறிக்கிறது ஆள் இல்லையே நீ என்று சந்தேக தொனியில் கேட்க, தியாவோ, ஆமா திவி, இன்னைக்கு தான் விஜு வரானே மறந்துட்டியா என்றாள். அது மட்டும் இல்லை, இந்த ஆச்சி அனிமல்ஸ் ஊருக்கு போயிருக்கு, ஸோ எனக்கு இன்னைக்கு டபுள் ஹாப்பி என்று சிரித்தாள் தியா. ஆச்சி என்ற வார்த்தையை கேட்ட திவியின் முகம் விளக்கெண்ணையை குடித்தது போல் ஆனது. அந்த கிழவிக்கு ஏண்டி உன்னை கண்டா ஆகவே மாட்டேங்குது? நீயும் ஜானுமா பிள்ளை தானே, வீட்டுக்கு ஒரே பொண்ணும் நீ தான். நியாயப்படி பார்த்தா உன்னை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடணும். உன் வீட்டில் எல்லாருக்கும் நீ செல்லம். ஆனால் அந்த அனிமல் ஏன் உன்னை பார்த்தாலே கரிச்சு கொட்டுது? நீண்டகால சந்தேகத்தை திவி கேட்க அந்த கேள்விக்கு அவளிடம் விடை இல்லாமல் போனது. இதுவரை இருந்த புன்னகை மறைந்து முகம் வெளிரி போனது. சிலரோட அன்பும் அக்கறையும் நமக்கு கிடைக்காம இருக்கிறது தான் நல்லது திவி. இப்போ நீ கேட்ட கேள்வியை நான் ஜானுமா கிட்ட கேட்டப்போ அவங்க இதைத்தான் என்கிட்ட சொன்னாங்க என்று குட்டியாக முறுவல் செய்தாள். பல கதைகள் பேசிக்கொண்டே வீடு வந்து சேர்ந்தனர். வாசலில் அவர்களை வரவேற்றது என்னவோ ஆச்சிதான். தியாவை சுரண்டிய திவி, என்னடி பேயின்னு பேச்சுக்கு சொன்னா அப்படி முன்னாடி வந்து நிற்குது, என்க மூடிட்டு வாடி என்றபடி கைப்பிடித்து இழுத்து சென்றாள். வெளித்திண்ணையில் வெற்றிலை மென்றபடி அமர்ந்திருந்தார் மரகதம். அவரிடம் வாய் கொடுத்து புண்ணாக்க விரும்பாதவள் ஒரு சிரிப்போடு உள்ளே சென்றாள். ஆனால் திவியின் விதியில் இன்று ஏழரை சனி கதகளியாட, அடியே சின்ன குமரி இங்கன வா என்ற ஆச்சியின் அதட்டல் விழுந்தது. இப்போ எதுக்கு இந்த வில்லங்கம் நம்மளை கூப்பிடுது? எதுவாக இருந்தா என்ன, ஒரு கை பார்த்துடலாம் என்று எண்ணியபடி திரும்பி நின்று, என்னையா ஆச்சி கூப்பிட்டீங்க? இதோ வரேன் என்று அவர் முன்னே சென்று நின்றாள். நீ நம்ம பார்வதி மகதானே? ம், பரவாயில்ல, பார்க்க அம்சமாக தான் இருக்க. உங்கள் அப்பா எங்கள் கீழே தான் வேலை பார்த்தான். நான் நில்லுன்னு சொன்னால் நிற்பான், அப்படி ஒரு குணம். அதுக்கு பிறகு அப்படி ஒரு வேலைக்காரனை நான் என் ஆயுசுக்கும் பார்த்தது கிடையாது என்று குத்தலாக சொல்ல அது திவியின் இரத்த அழுத்தத்தை ஏற்றியது. அவருக்கு பதிலடி கொடுக்க எண்ணி, ஆச்சி நான் அம்சமாக தான் இருப்பேன். ஏன்னா தோல் சுருங்கி முடி வெளுத்து போகிற அளவுக்கு எனக்கு இன்னும் வயசாகலை. அதெல்லாம் விட பெரிய விஷயம் எனக்கு நல்ல மனசு இருக்குது. மனசாட்சிக்கு பயந்து நடக்கவும் தெரியும். அகத்தோட அழகு தான் முகத்தில் தெரியுமா. சில பேர் மாதிரி வயசுக்கு ஏற்ற பக்குவம் இல்லாமல் கீழ்த்தரமாக எனக்கு நடந்துக்க தெரியாது. என் கண்ணுக்கு ஆணோ பொண்ணோ எல்லாரும் ஒன்று தான். நமக்கு கீழே உள்ளவங்களையும் மதிக்கிறதுக்கு எங்கள் அப்பா எனக்கு சொல்லி வளர்த்துருக்காங்க. என் அப்பா மாதிரி ஒரு மனுஷனை நீங்கள் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பார்க்க முடியாது. எனக்கு நேரம் ஆகுது, நான் வர்றேன் என்று சொல்லி காம்பவுண்டை கடந்தவள் கண்ணில் பட்டான் விஷால். ஆச்சியின் பேச்சும் அதற்கு அவள் பதிலையும் கேட்டவன் அங்கேயே நின்று அவளை மெச்சுதலாக பார்த்தான். அவள் அருகில் வந்து, உனக்கு அவ்வளோ தைரியமா? ஆச்சி முன்னாடி எங்கள் ஐயாவே பேச யோசிப்பாரு, நீ என்னடானா படபடன்னு பட்டாசு மாதிரி வெடிச்சு தள்ளிட்ட என்றவனை நின்று நிதானமாக ஏறிட்டவள், உங்கள் ஆச்சி என்ன புளியங்கொம்பா நடுங்கி அடங்கி போகிறதுக்கு? காது தொங்க தந்தட்டியும் வாய் செவக்க வெத்தலையும் போட்டுக்கிட்டா மட்டும் பெரிய மனுஷி ஆகிட முடியாது. இதுக்கெல்லாம் மனசும் வேணும். ஏன் அப்பாவை பற்றி என்கிட்டயே என்னமா பேசுது? கிழவிக்கு ஆயுசு கெட்டி, இதோட விட்டனேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க மிஸ்டர்.
என்றவளை நெருங்கினான் விஷால். இருவருக்கும் இடையில் நூலளவு இடைவெளி இருக்க புருவம் தூக்கி, இல்லைன்னா என்ன பண்ணு என்று கேட்க பேச்சு வராமல் வாய் தந்தி அடித்தது திவ்யாவிற்கு. தன்னை சமன் செய்ய போராடியவள் திக்கி திணறி, இப்போ ஏன் இவ்வளோ கிட்ட வரீங்க, முதல்ல பின்னுக்கு தள்ளிப்போங்க என்று சொல்ல, ஏன் பயமா அவன் தலை சரித்து கேட்க அவள் தடுமாறித்தான் போனாள். அவள் இதயம் விட்டால் குதித்து விடும் போல. அவள் தடுமாற்றம் மனதை மயிலிறகாக வருட அவன் கட்டுப்பாட்டை இழந்த கைவிரல் அவள் கன்னம் தீண்டும் முடிக்கச்சையை காதோரம் ஒதுக்க திவியின் உடல் சிலிர்த்து அடங்கியது. கண்களை இறுக்க மூடிக்கொண்டவள் வெட்க புன்னகையுடன் மெல்ல திறக்க இவன் இதழில் வளைவில் தன்னை தொலைத்தாள். ஏதோ உந்துதலில் விஷாலின் சட்டை கலரை பிடித்து அவனை தன்னோடு இழுத்தவள் பின்னர் அதே பலம் கொண்டு தள்ளிவிட்டாள். கன்னம் சிவப்பை தத்தெடுக்க நிமிடம் தாமதிக்காமல் அவ்விடம் விட்டு அகன்றாள். தடுமாறி நின்றவன் விரல் நுனிகளால் தலைமுடியை கோதி, கண்ணு ரெண்டும் ஆழ தின்னுது எப்பா என்று தலையை சிலுப்பி கொண்டான். டேய், இவ ரொம்ப டேஞ்சர், பி கேர்ஃபுல் என்று விட்டு அவள் போன பாதையை அளந்து கொண்டே வீட்டுக்குள் சென்றான். அலட்டி கொள்ளாமல் அவன் மனதில் திவி கால் தடம் பதிக்க இதை உணராது போனான் விஷால். நேற்று பெஞ்ச மழைக்கு வெடிச்ச காளான் இவன் என்ன பேச்சு பேசுறா, திரும்ப வரட்டும் கெண்ட நரம்ப அத்து விட்டுறேன் என்று ஆச்சி திவியை வறுத்தெடுத்தார். அது வீட்டுக்குள் நுழைந்தவன் காதில் விழவே, யாரு நீயா? அவ ஏதோ நல்ல மூட்ல பேச்சோட பேச்சா போயிட்டா, இல்லை கிழவிக்கு சங்கு கன்ஃபார்ம் என்று மனதில் நினைத்தவன் அப்பாவியாக, என்ன ஆச்சி யாரை புகழ்ந்து தள்ளுறீங்க என்று அவருடன் வம்பளக்க ஆரம்பித்தான். தியா திவியின் கேள்விகளை அசை போட்டவள் அப்படியே அமர்ந்திருந்தாள். அவளுக்கு வயசு ஆச்சே தவிர பொறுப்புன்னு கொஞ்சம் இருக்கா? வந்து எம்பிட்டு நேரம் ஆச்சு, இன்னும் கீழே வராம என்ன பண்றா? தியாவிற்கு அர்ச்சனை செய்து கொண்டே மாடி ஏறினார் ஜானகி. அவர் ஒன்றுக்கு இரண்டு முறை அழை அழைத்தும் அசராதவள் திடுக்கிட்டு திரும்பினாள். அவள் முகச்சோர்வை மனதை சொல்ல அருகில் அமர்ந்த ஜானகி, பாப்பு என்னடா ஏன் கவலையா இருக்க என அக்கறையாக வினவ அவர் மடியில் தலை சாய்த்தாள். ஜானகி தியாவின் தலையை ஆதுரமாக தடவ திவியின் கூச்சை முன்வைத்தாள். அதை கேட்ட தாய் மனம் கலங்கித்தான் போனது. விழியோரம் துளிர்த்த நீர்த்துளிகளை துடைத்து கொண்டு அவளை நிமிர்த்தி, ஏண்டாமா உனக்கு அம்மாவோட பாசம் போதலையா? நான் ஏதாச்சும் நீ வருத்தப்படும்படியா நடந்துக்கிட்டேனா என தாடை பற்றி கேட்டார். ஜானுமா என்ன நீ, இதுக்கு தான் நான் உன்கிட்ட சொல்லலை, இப்போ பாரு என்னாச்சு? நான் திவிக்கிட்ட கேட்டதை தான் யோசித்தேன். அவளே என்னைக்காச்சும் தான் கடவுள் கொடுத்த மூளையை யூஸ் பண்ணுவா, அதுக்கு போய் நீ குழந்த மாதிரி அழுது ஊத்தாத என்று கண்களை துடைத்து விட்டாள். எத்தனை பேர் வந்தாலும் என் அம்மா தான் எனக்கு ஃபர்ஸ்ட், எனக்கு நீயும் உன்னோட அன்பு மட்டும் போதும், உன் பொண்ணு இந்த உலகத்தையே ஜெயிச்சிடுவா என்று கன்னம் கிள்ள ஜானகியும் சமாதானமானார். அவர் கொண்டு வந்த காஃபியை நீட்ட வாங்கி பருகியவள், என்னதான் சொல்லு, உன் காஃபிக்கு காம்படிஷன் இருக்கவே முடியாது மம்மி, பர்ஃபெக்ட் டேஸ்ட் என்று அதன் வாசனையை நாசியில் நிரப்பிக்கொண்டாள். இந்த அதகலத்தில் விஸ்வாவை சுத்தமாக மறந்தாள் தியா. இரவு பின்னோக்கி செல்ல தியாவின் அறைக்குள் சத்தமில்லாமல் நுழைந்தது ஓர் உருவம். அத்தியாயம் இருபத்தி ரெண்டு முடிவுற்றது. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.